ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான art and craft ideas தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம பழைய கேலண்டர் அட்டை யூஸ் பண்ணி வால்பேப்பரில் எப்படி ஆர்ட் செஞ்சு நம்ம ஹேங் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இனிமேல் வந்துட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு, கேலண்டர் அட்டை தூக்கி போடலான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த பழைய கேலண்டர் அட்டை வச்சு எப்படி சூப்பராக வால்பேப்பர் ஆர்ட் செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு சார்ட்டு வாங்கிக்கோங்க. பிளாக் கலர் சார்ட்டை யூஸ் பண்ணோம்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி பிளாக் கலர் சார்ட் சூஸ் பண்ணியிருக்கேங்க. அதை வெட்டி ஒட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு கடைசியில் வந்து வால் செவுத்துல தொங்க விடுறக்காக அந்த ஓட்டையில் வந்துட்டு நம்ம கயிறு கோர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பேப்பர் ஒட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் ஓட்டை போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு கயிறு வந்து கோர்த்து கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சார்ட்டு, பிளாக் கலர் சார்ட் வந்துட்டு கேலண்டர் அட்டைக்கு தகுந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி கம் போட்டு ஒட்டிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. க்ளூ கம் இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபெவிகால் தான் எடுத்து இந்த மாதிரி கேலண்டர் அட்டை வந்து ரெண்டு சைடுமே, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டு சைடுமே நாலு பக்கமும் ஃபெவிகால் போட்டு இந்த மாதிரி ஒட்டியிருக்கேங்க. இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு சைடுமே ஒட்டிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டி வந்திருக்கும் இல்லைங்க, ஏதாவது பார்சலு, அந்த அட்டைப்பெட்டி எடுத்துக்கோங்க. அதில் நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி வரி வரியாக வரி வரியாக இருக்குங்க. அந்த இதை மட்டும் எல்லாத்தையும் டேர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வரி வரியாக இருக்கிறத மட்டும் நம்ம வந்துட்டு இப்போ தொட்டி மாதிரி தொட்டி மாதிரி ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அந்த தொட்டி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நடுவில் மட்டும் கொஞ்சம் நம்ம பிக்கிற கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி எடுத்துட்டு அதே ஃபெவிகால் யூஸ் பண்ணி கீழால் சார்ட்டில் வந்துட்டு கீழே வச்சு ஒட்டிக்கோங்க. ரொம்ப சென்டராக ஒட்டினீங்கன்னா அந்த நம்ம பூவெல்லாம் ஒட்டும் போது ரொம்ப மேலால் இருக்கும். அதனால் வந்துட்டு சார்ட்டில் வந்துட்டு கீழே வச்சு ஒட்டினீங்கன்னா தான் ஒரு பூ தொட்டி மாதிரி அழகாக தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த பூ ஃப்ளவர் ஃப்ளவர் வந்து செய்கிறதுக்காக இந்த மாதிரி A four size sheet colour paper வாங்கிக்கோங்க. ஏ ஃபோர் சைஸ் ஷீட்டில் கலர் பேப்பர் வாங்கி இந்த மாதிரி நம்ம மஸ்கிட்டோ காயில் மாதிரி ரவுண்டு போட்டுக்கோங்க. பென்சிலில் மஸ்கிட்டோ காயில் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்லங்க, அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஃப்ளவர் ஃப்ளவர் வந்து அழகாக செய்கிறதுக்கு வரும். இப்போ ஃப்ளவர் செய்கிறதுக்காக தான் இது நம்ம வந்துட்டு இந்த மஸ்கிட்டோ காயில் மாதிரி ரவுண்ட் போட்டு கட் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த மாதிரி எங்கே நம்ம வந்து என் முடித்தோமோ அங்கிருந்து வந்துட்டு கட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வரைஞ்ச இடத்துலையே அப்படியே கட் பண்ணிகிட்டே வந்துடுங்க.
இதை கட் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. மித்தபடி வந்துட்டு எல்லாமே சீக்கிரமாக ஈஸியாக பண்ணிடலாம். கடைசி வரைக்குமே நம்ம அந்த ரவுண்ட் போட்டிருக்கிறதுல கடைசி வரைக்குமே கட் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு மட்டும் இந்த மாதிரி அந்த கடைசி கொஞ்சோண்டு மட்டும் விட்டுருங்க. அப்போ தான் வந்து அது அடியில் கம் போட்டு ரோஸ் பூ மாதிரி ஒட்டுறக்கு சூப்பராக வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி சுருட்டிக்கலாங்க. நீங்கள் சுருட்டும் போது ரொம்ப டைட்டாகவும் சுருட்ட வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் சுருட்ட வேண்டாம். டைட்டாக சுருட்டினீங்கன்னா பூ ரோஸ் பூ வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப சின்னதாயிரும். லூஸாக சுருட்டினீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும். கரெக்டாக மீடியமாக சுருட்டிகிட்டே வந்திங்கனாவே நம்மளுக்கு வந்து ஃப்ளார் வந்துட்டு அழகாக கிடைக்குங்க. அந்த அடியில் நம்ம வெட்டாமல் விட்டதை வந்துட்டு இந்த மாதிரி கம் போட்டு அந்த பூ வந்து அதில் உட்கார்ற மாதிரி ஒட்டிட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்து பார்க்குறக்கு வந்து சூப்பராக ஒரு ஃப்ளார் மாதிரி கிடச்சிருங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம எல்லா கலரும் ஒரு அஞ்சாறு colour A four size colour paper வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அந்த மஸ்கிட்டோ காயில் மாதிரி ரவுண்ட் போட்டுட்டு நம்ம சுருட்டி எடுத்தோம்னா கலர் கலராக நம்மளுக்கு பூ கிடச்சிருங்க. ஒரு பேப்பர் ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் வந்து ரெண்டு ரூபா தாங்க. அதனால் ஒரு அஞ்சு கலர் மட்டும் வாங்கினீங்கனாவே பத்து ரூபாய்க்கு வாங்கினீங்கனாவே இந்த மாதிரி கலர் கலராக நம்மளுக்கு ஃப்ளவர் கிடச்சிருங்க. நம்ம அந்த அட்டை பெட்டியில் வந்து எடுத்த அந்த ஃப்ளவர் ஸ்டாண்டு மாதிரி பாட்டு ஃப்ளவர் பாட்டு மாதிரி இருக்கிறதுல மேலே மேலே உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குதோ அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி ஒட்டிக்குங்க. அதையும் வந்துட்டு அடியில் ஃபெவிகால் போட்டே ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி லீஃப் வந்து green colour A four size பேப்பரில் வந்துட்டு நம்ம வரைஞ்சி கட் பண்ணி இந்த மாதிரி எங்கெங்கே வேணுமோ அங்கங்கே சொருகிக்கோங்க. ரொம்ப அதிகமாக சொருகுனிங்கன்னா பார்க்குற அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு என்ன எப் எப்படி வேணுமோ அப்படி டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கேலண்டர் அட்டையில் பிளாக் ஒட்டணும்ல, பிளாக் மட்டும் இருந்தால் நம்மளுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்து நடுவில் ஒயிட் கொடுத்தா தான் சூப்பராக தூக்கலாக இருக்குன்ட்டு ஏ ஃபோர் சைஸ் ஒயிட் பேப்பரே வந்துட்டு நான் சைடு நாலு சைட்லேயும் கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேங்க. பார்க்குறக்கு வந்துட்டு கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து இந்த பூ வந்துட்டு நான் எல்லா கலரும் கலந்து ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு கலர் மட்டும் வேணுனாலும் ஒரே கலர் மட்டும் சூஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து சைடு கார்னருக்காக நான் வந்துட்டு சின்னதாக பூ செஞ்சு அந்த பிங்க் கலர் ரெண்டு ஆப்போசிட் கார்னருக்கு ஒட்டியிருக்கேங்க. இப்போ பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பூந்தொட்டி, ஒரு பூ உண்மையான ஒரிஜினல் பூந்தொட்டி கிடச்ச மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் காம்படிஷன்லாம் வச்சாங்கன்னா கூட இந்த மாதிரி செய்யலாங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளானது தாங்க. என்னடா எழுதுறேன்னு பார்க்குறீங்களா? நான் படித்ததுலேயே எனக்கு பிடிச்ச லைன்ஸுங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை என்பது பூக்கள் போல்தான், யார் விரும்பி ரசிக்கிறாரோ அவருக்கு கிடைக்கிறது மகிழ்ச்சி என்னும் தேன். அந்த பூக்களை வந்து நம்ம எப்படி ரசிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் ரசிக்கிறவங்களுக்கு தான் சந்தோஷம் கிடைக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் எது வந்தாலும் நம்ம வந்து ஹாப்பியாக எடுத்துகிட்டு எல்லாம் நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே லீட் பண்ணி கொண்டுட்டு போகலாங்க. ரொம்ப நாளாக அமேசானில் வால்பேப்பர் ஆர்டர் போ போடணும் அப்படிங்கிற ஆசை நேற்றே தீர்ந்துச்சுங்க. இதே அமேசானில் வாங்கினீங்கன்னா three hundred four hundred rupees நம்ம செலவு பண்ணணும். இது வந்துட்டு நம்ம செஞ்ச திருப்தி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே செஞ்சிடலாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.